சந்தோஷ் சுப்ரமணியம் திரைப்படத்தில் சந்தோஷ் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் ஜெயம் ரவி அவர்கள். ஹாசினி கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை ஜெனிலியா அவர்கள். சுப்பிரமணியம் கதாபாத்திரத்தில் ஜெயம் ரவியின் அப்பாவாக நடிகர் பிரகாஷ்ராஜ் ஐயா அவர்கள். லக்ஷ்மி கதாபாத்திரத்தில் ஜெயம் ரவியின் அம்மாவாக நடிகை கீதா அம்மா அவர்கள். கோவிந்தன் கதாபாத்திரத்தில் ஜெனிலியாவின் அப்பாவாக நடிகர் சாயாஜி ஷிண்டே அவர்கள். ஜெயம் ரவியின் அக்காவாக நடிகை கௌசல்யா அவர்கள். சஞ்சய் கதாபாத்திரத்தில் ஜெயம் ரவியின் அண்ணனாக நடிகர் மற்றும் கிரிக்கெட் வீரர் சடகோபன் ரமேஷ் அவர்கள். ஜெயம் ரவியின் அண்ணியாக நடிகை சத்யா கிருஷ்ணன் அவர்கள். சீனிவாசன் கதாபாத்திரத்தில் ஜெயம் ரவியின் ஃப்ரெண்டாக நடிகர் சந்தானம் அவர்கள். சேகர் கதாபாத்திரத்தில் ஜெயம் ரவியின் ஃப்ரெண்டாக நடிகர் பிரேம்ஜி அவர்கள். குணா கதாபாத்திரத்தில் ஜெயம் ரவியின் ஃப்ரெண்டாக நடிகர் ஸ்ரீநாத் அவர்கள். ராஜேஸ்வரி கதாபாத்திரத்தில் ஜெயம் ரவிக்கு நிச்சயம் செய்திருக்கும் பெண்ணாக நடிகை கிராத் பட்டால் அவர்கள். கிராத் பட்டாலின் அப்பாவாக நடிகர் விஜயகுமார் ஐயா அவர்கள். பேங்க் மேனேஜராக மறைந்த நடிகர் மனோபாலா ஐயா அவர்கள். முத்து கதாபாத்திரத்தில் பிரகாஷ்ராஜின் வீட்டு வேலைக்காரனாக நடிகர் சத்யன் அவர்கள். சந்தானத்தின் மனைவியாக நடிகை நீலுமா ராணி அவர்கள். கூத்தப்பெருமாள் கதாபாத்திரத்தில் காலேஜ் ப்ரொஃபஸராக நடிகர் எம்.எஸ். பாஸ்கர் ஐயா அவர்கள். பிரேம்ஜியின் அப்பாவாக மறைந்த நடிகர் மற்றும் பின்னணி பாடகர் மாணிக்க விநாயகம் ஐயா அவர்கள். ஸ்ரீநாத்தின் அப்பாவாக நாட்டுப்புற மற்றும் திரைப்பட பின்னணி பாடகர் புஷ்பவனம் குப்புசாமி ஐயா அவர்கள். கெஸ்ட் ரோலில் நடிகை அனுஹாசன் அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.